உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் ஞாயிற்றுக்கிழமைகளில் உங்கள் வீடுகளில் தவறாமல் இதை செய்யுங்கள், கடன் தீர்ந்து செல்வம் பெருகும். என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அதாவது பார்த்திங்க அப்படின்னா நம்மளை சுற்றி எல்லாமே நல்லதாக நடக்கணும், பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கணும், கடன் பிரச்சனை எல்லாம் தீரணும், நல்ல ஒரு பணவரவு இருக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை நம்ம வந்து அகற்றுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த வகையில் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா திருஷ்டி எடுக்கக்கூடிய பழக்கத்தை வந்து மேற்கொள்ளுவாங்க. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை ஆற்றல்கள் விலகிறதுக்கு அதுவும் முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அதோடு பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி பார்க்கக்கூடிய ரொம்ப ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம். இதுக்கு தேவையானது மிளகு. ஸோ மிளகு அப்படின்னு சொன்னாலே அது வந்து எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னு தான் சொல்லப்படுது. நம்மளுடைய முன்னாடி காலத்தில் நம்ம ராஜாக்கள் காலத்துல எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா எதிரி நாட்டுக்கு போகும்போது மிளகை வந்து கூட எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது அவங்கள வந்து விஷம் வந்து கொடுத்துட்றாங்க அப்படின்னா அந்த விஷத்தை முறுக்கக்கூடிய சக்தி அப்படின்றது இந்த மிளகுக்கு இருக்குது அப்படின்றதுனால அவங்க உயிர் பாதுகாக்கப்படும் அப்படின்றதுனால மிளகை வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அப்படிப்பட்ட மிளகுக்கு அந்த எதிர்மறை ஆற்றலை நம்ம கிட்ட நெருங்க விடாமல் தடுக்கக்கூடிய சக்தி அப்படின்றது நம்மக்கிட்ட இருக்குது. அதனால தான் எப்போவுமே நீங்கள் உங்கள் பேக்கெட்டில் ஒரு 5 மிளகை ஒரு வெள்ளை துணியில் கட்டி எப்போவுமே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜி உங்கள் பக்கத்தில் வராது. ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை அதை தூக்கி போட்டுட்டு புது மிளகை நீங்கள் மாற்றிக்கிட்டாலும் சரி, இல்லை அதையே வச்சுக்கிட்டாலும் சரி, இந்த மாதிரி செய்கிறது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை விளக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதோடு பார்த்திங்க அப்படின்னா இப்போ இதுக்கான பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை சாயந்தரம் ஒரு 8 மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். நைட்டு 11:30 மணிக்குள்ளே 8 to 11 இந்த டைம்குள்ளே நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா நல்ல பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு வந்து 4 மிளகு எடுத்துக்கோங்க. நிலவாசலுக்கு வெளியே போயிட்டு குலதெய்வத்தை மனசார வேண்டிட்டு கையில் இருக்கக்கூடிய மிளகை உங்கள் தலையை வந்து இடதுபுறமாக 3 தடவை சுற்றிட்டு அதுக்கப்புறமா 4 மிளகையும் வந்து 4 திசைகளில் கண்ணுக்கு தெரியாமல் அப்படியே தூர எரிஞ்சிடுங்க. திரும்பி பார்க்காம வீட்டுக்குள்ளே வந்து கை கால் முகத்தை கழுவிட்டு நீங்கள் எப்பொழுதும் போல் தூங்க போகலாம். இதுக்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு தேடி வரும். ஏதாவது ஒரு வகையில் பண வரவு அப்படின்றது இருக்கும். அதனால் உங்கள் பண கஷ்டத்துக்கு ஒரு விமோச்சனம் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான், ஆனால் நிச்சயமாக பலன் கொடுக்கும். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் இது வந்து நீக்கி நமக்கு வந்து நல்ல பண வரவு, ஒரு சுபிக்ஷம் இதெல்லாமே கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.